போட்டாங்க. இந்த மாதிரி ரொம்ப வந்து ஸ்பீடாகவும் வந்து வந்து கலக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ஸ்பீடாக கலக்கிறப்பவும் வந்து என்னன்னா வந்து நமக்கு வந்து கரெக்டாக மிஸ் ஆகாது. இந்த மாதிரி ரொம்பவும் ஸ்பீடாக வந்து கலக்கணும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மிக்சிங் ஆகாது. இப்போ வந்து கரெக்டாக எடுத்து அப்படியே ரோல் பண்ணி போடுவோம். இந்த மாதிரி வந்து மிக்சிங் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டோம்னா எல்லா பக்கமும் எம் சாண்டு சிமெண்ட்டு எல்லா பக்கம் கரெக்டாக ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகி போய்க்கும். சும்மா நம்ம வந்து எப்படி இந்த அளவு அப்படியே கொத்து கொத்து கொத்தி இது பண்ணோம்னா வந்து நமக்கு வந்து மிக்சிங் வந்து கரெக்டாக ஆகாது. ஃபுல்லாக எம் சாண்டும் தனித்தனியாக போயிடும், சிமெண்ட் தனித்தனியாக போயிடும். இந்த மாதிரி மம்டியில் வந்து இப்போ ரோல் பண்ணி போட்டாங்கன்னா இப்போ எல்லாமே வந்து மிக்சிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ரோல் பண்ணி ரோல் பண்ணி மம்டி லைட்டை திருப்பி விடுவாங்க. கையில் மிக்ஸ் பண்ணுறப்ப லைட்டை இப்படி திருப்பி விட்றப்ப அப்படியே ரோல் ஆகி வந்து சிமெண்ட்டு எம் சாண்ட் ரெண்டும் வந்து கரெக்டாக வந்து மிக்ஸ் ஆகிக்கும். இல்லைன்னா வந்து தனித்தனியாக இருக்கும், சிமெண்ட் தனியாக எம் சாண்ட் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்துன்னு வந்து கரெக்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கு வந்து கை வச்சு வர்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வந்து வரும். போன வீடியோவில் வந்து நம்ம வந்து கலவை வந்து எம்சாண்ட் வந்து இழுத்துட்டு போறதுக்கும் அளந்து போடுறதுக்கு உண்ட வித்தியாசம் என்னன்னு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம சான்கோயிங் சைட்டில் வந்து சிமெண்ட் வந்து மிக்ஸ் பண்ற விதம், அதாவது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி மிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து எப்படி மிக்ஸ் பண்றோம், எந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளைன் அந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூட்டைக்கு வந்து இருபத்தஞ்சு சட்டின்னு சொல்லியிருந்தோம். அதாவது one is to six ratio. One is to six ரேசியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சட்டி ஒரு பாண்டு வந்து சிமெண்ட்டு, ஆறு பாண்ட் வந்து எம்சாண்ட் வந்து போடுறாங்க. இப்போ சட்டி பார்த்து இந்த மாதிரி சட்டி தான், இந்த மீடியமான சட்டி, ரொம்ப பெரிய சட்டி கிடையாது. மீடியமான சட்டியில் வந்து இப்போ வந்து அளந்து போடுறப்ப ஒரு மூட்டைக்கு வந்து இருபத்தஞ்சு சட்டி இப்போ வந்து கவுண்ட் பண்ணி போட்டிருக்கப்போ இருபத்தஞ்சு சட்டி வந்து எவ்வளோ வரும்னு நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு மூட்டை வரைக்கும் நம்ம வந்து ஒட்டுக்காக கூட போட்டுக்கலாம். அதே மீறி ஜாஸ்தியாக வந்து நம்ம போட வேண்டாம். ஒரு மூணு மூட்டை நாலு மூட்டையில போட்டு வச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிமெண்ட் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்க. வெயிலுக்கு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதான மாதிரி ஆயிரும். வெயில் வெயிலுக்கு சிமெண்ட்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணுறப்ப ஒரு மாதிரி ரொம்ப இருந்த மாதிரி ஆயிரும். அப்படி ஆகிறப்ப என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதோட கலவையோட ஸ்ட்ரென்த் வந்து போகிற மாதிரி ஆயிரும். மேக்ஸிமம் ரெண்டு மூட்டை இல்லைன்னா ஒரு மூட்டை அப்பப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் நமக்கு வந்து ஒர்க் வந்து நல்லா இருக்கும். ஃபினிஷிங் வந்து பாண்டிங் செங்கலுக்கும் பிரிக் ஒர்க் பண்ணுறது பிளாஸ்டிக் பண்ண அதுக்கெல்லாம் வந்து பாண்டிங் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அளந்து போட்டிருக்காங்க போட்டு.
देखो पट्टी में
வந்து ஒரு மூட்டை அப்படி மிக்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணுறதுல தான் வந்து எப்படி மிக்ஸ் பண்ணணும், எப்படி மிக்சிங் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா ரொம்பவுமே கலவை மிக்சிங் தான் வந்து நமக்கு வந்து பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்து குவாலிட்டியை வந்து தீர்மானம் பண்ணணும். அந்த மிக்சிங் வந்து இப்போ எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். அடுத்து பார்க்க முடியும். இப்போ வந்து ஏகத்துக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஒரே மாதிரி ஈவனாக வந்து பரப்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போட்டாங்க. இந்த மாதிரி ரொம்ப வந்து ஸ்பீடாகவும் வந்து வந்து கலக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ஸ்பீடாக கலக்கிறப்பவும் வந்து என்னன்னா வந்து நமக்கு வந்து கரெக்டாக மிஸ் ஆகாது. இந்த மாதிரி ரொம்பவும் ஸ்பீடாக வந்து கலக்கணும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மிக்சிங் ஆகாது. இப்போ வந்து கரெக்டாக எடுத்து அப்படியே ரோல் பண்ணி போடுவோம். இந்த மாதிரி வந்து மிக்சிங் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டோம்னா எல்லா பக்கமும் எம் சாண்டு சிமெண்ட்டு எல்லா பக்கம் கரெக்டாக ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகி போய்க்கும். சும்மா நம்ம வந்து எப்படி இந்த அளவு அப்படியே கொத்து கொத்து கொத்தி இது பண்ணோம்னா வந்து நமக்கு வந்து மிக்சிங் வந்து கரெக்டாக ஆகாது. ஃபுல்லாக எம் சாண்டும் தனித்தனியாக போயிடும், சிமெண்ட் தனித்தனியாக போயிடும். இந்த மாதிரி மம்டியில் வந்து இப்போ ரோல் பண்ணி போட்டாங்கன்னா இப்போ எல்லாமே வந்து மிக்சிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ரோல் பண்ணி ரோல் பண்ணி மம்டி லைட்டை திருப்பி விடுவாங்க. கையில் மிக்ஸ் பண்ணுறப்ப லைட்டை இப்படி திருப்பி விட்றப்ப அப்படியே ரோல் ஆகி வந்து சிமெண்ட்டு எம் சாண்ட் ரெண்டும் வந்து கரெக்டாக வந்து மிக்ஸ் ஆகிக்கும். இல்லைன்னா வந்து தனித்தனியாக இருக்கும், சிமெண்ட் தனியாக எம் சாண்ட் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்துன்னு வந்து கரெக்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு வந்து கை வச்சு சொரணை வர்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வந்து வரும். இந்த மாதிரி குட்டு குட்டை எடுத்து நீட்டாக இந்த மாதிரி ரோல் பண்ணி ரோல் பண்ணி வந்து போட்டோம்னா தான் மிக்சிங் வந்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஈவனாக வந்து நமக்கு வந்து எல்லாம் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ வந்து ஒன் டைம் மிக்சிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ எடுத்து ரோல் பண்ணி போட்டிருக்காப்புல.
மம்டி பார்த்துக்க, இப்படி மம்டி திருப்பி அடிச்சா
இந்த ரோலிங் வந்து இருக்கணும். இப்போ அவர் மம்டியில் ரோலிங் பண்ணுறாரு பிள்ளைங்க. அந்த ரோலிங் அந்த திருப்பு ஹேண்டில் மிக்ஸ் பண்ணுறப்ப சொல்கிறாங்க. மிஷின் மிக்ஸ் பண்ணுறது வேற, மிஷின் பண்ணுறப்ப நல்லா மிஷின் வந்து நல்லா ரோல் ஆகிக்கும். பட் மேக்ஸிமம் வந்து சின்ன சின்ன ப்ராஜெக்டில் வந்து ஹேண்டு கை கல கையில் வந்து கலவை கலக்குவாங்க. மிஷின் வச்சு நம்ம பண்ண மாட்டோம். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி இந்த திருப்பல் இருந்தால் மட்டும்தான் தனியாக அப்படியே வந்து எல்லா பக்கமும் வந்து எம் சாண்டு சிமெண்ட் கரெக்டாக வந்து ரோலாகி நமக்கு போய் கரெக்டாக செட்டிங் டைம் எல்லாமே கரெக்டாக வந்து மார்க் கரெக்டாக இருக்கும். பிரிக் ஒர்க் வந்து ஸ்ட்ரென்த்னாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் டைம் அப்படியே திருப்பிட்டு வரதில்லை, இன்னொரு டைம் ரெண்டு டைம் வந்து கரெக்டாக தான் நமக்கு வந்து மிக்சிங் வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ நார்மலாக சும்மா அப்படியே வெட்டி விட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கும் திருப்பூருக்கு வித்தியாசம் உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு தெரியும்.
இது இருக்கு.
நம்ம கரெக்டாக வந்து ரோல் பண்ணி மிக்ஸ் பண்ணுறப்போ இந்த ஒரு கலவைக்கும் எம் சாண்டுக்கும் உண்டான ஒரு பாண்டிங் வந்து சிமெண்ட்டுக்கும் எம் சாண்டுக்கு உண்டான இது வந்து மிக்சிங்கில் வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு எம் சாண்ட் தனியாக சிமெண்ட் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இன்னொரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணுவாப்புல தெரியுது பார்த்தீங்களா, எம்சாண்டே வந்து எம் சாண்ட் தனியாக சிமெண்ட். இப்போ வந்து செகண்ட் டைம் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. செகண்ட் டைம் மிக்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே வந்து மிக்ஸ் ரோல் பண்ணி மிக்ஸ் பண்ணுறப்போ கரெக்டாக எல்லாம் தனித்தனியாக வந்து வந்துடும். ஏன்னா நம்ம கட்டடம் வந்து இதுலேருந்து ஆரம்பிக்கிறது, இந்த விஷயங்கள் ஆரம்பிக்கிறது தான் நமக்கு வந்து குவாலிட்டியே வந்து வரும். ஏன்னா நம்மளை நம்பி நம்ம வந்து வீடு கட்டுற கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறப்ப நம்ம வந்து பிரிக் ஒர்க் கீழேருந்து ஸ்ட்ரென்திங் பண்ணால் மட்டும்தான் நம்ம சும்மா இப்போ வந்து நீங்கள் வீட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது நார்மலாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுற வித விதம் வந்து நமக்கு வந்து எப்படி இருக்குன்னு வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது சும்மா நம்ம சிமெண்ட்டை போட்டு சும்மா எம் எம் சாண்டை போட்டுட்டு சும்மா அப்படியே அப்படியே பெரட்டமா அப்படிங்க இல்லாமல் அப்படியே சும்மா அப்படியே பெரட்டணும் அப்படிங்க இல்லாமல் நமக்கு வந்து மிக்சிங் வந்து கரெக்டாக பண்ணணும். ஏன்னா இதுதான் நமக்கு வந்து ஒரு கரெக்டாக கட் ஒரு கட்டடம் போடுற பூச்சி வேலை செய்கிற அப்படிங்கிறத அந்த குவாலிட்டி வந்து இதுதான் வந்து தீர்மானிக்கும். நம்ம கரெக்டாக கவுண்டிங் பண்ணி கரெக்டாக மிக்சிங் கரெக்டான ஆளுங்க வச்சு மிக்ஸ் பண்ணுறப்ப தான் நமக்கு வந்து கரெக்டாக வந்து மிக்சிங் வந்து கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபெயிலியர்ஸ் பிரிக் ஒர்க்கில் அங்கங்கே அப்பப்போ கிராக் வரும், கரெக்டாக பேக்கிங் இருக்காது, அந்த மாதிரி நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும். இந்த மாதிரி மிக்சிங் இந்த மாதிரி விதத்தில் வந்து நம்ம பண்ணுறப்போ குவாலிட்டி நமக்கு நல்லா கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கணும், வீட்டுக்காரங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். இல்லைன்னா அது ஒரு கடைசியில் வந்து நீங்கள் என்ன அப்படியே சிமெண்ட்டு கம்மியாக போட்டிங்களா எச்சா போட்டிங்களா அப்படிங்கிற நிறைய ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அதனால கரெக்டாக நம்ம வந்து கவுண்ட் பண்ணி போட்டு அதுக்கு வந்து என்ன ரேஷியோவோ அந்த ரேஷியோ வந்து போகிறப்போ பில்டிங் நம்ம கரெக்டாக வந்து குவாலிட்டியாக கிடைக்கும். இந்த விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னும் அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம வந்து சிமெண்ட் கட்டணம் போடுறதுக்கு எந்த மாதிரி வந்து கலவை வந்து மிக்ஸ் பண்ணி போடணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ போடலாம். அதை தண்ணி ஊற்றி குழச்சி போடுவோம். அந்த குழச்சி போடுறப்ப எந்த மாதிரி போடணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி.